பாத்தீங்களா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நானும் பல கெட்டப்ப கஷ்டப்பட்டு போட்டு வரேன். பார்த்த உடனே பாடி சொல்றா பாடி சொல்றா கெட்டப்ப என்ன மரியாதை?
ஹலோ ஹலோ chandru சார், நீங்க நீதிபதியா இல்ல திமுகவோட இருநூறு ரூபா கொத்தடிமையா அப்படின்னு chandru அவர்களை நோக்கி annamalai அவர்கள் நாக்கப்புடுங்கிற மாதிரி கேள்வியை கேட்டிருக்காரு.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனா?
நடிகர் விஜய் அவர்கள் திமுகவுக்கு பயந்து தலைமறைவா இருக்காப்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தரமான சம்பவங்களா பண்ணியிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலினை வச்சு செஞ்ச சில சம்பவங்களும் இருக்கு. இதெல்லாம் பற்றி இந்த பதிவில் விரிவா பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த திமுக காரவங்களுக்கெல்லாம் என்ன நினைப்புனா, நம்ம தான் இப்போ உலகத்திலே பெரிய அறிவாளி, அதனால என்னன்னாலும் பண்ணலாம், மக்களை ஏமாத்திரலாம் அப்படின்னு திமுக காரவங்களுக்கு ஒரு நினைப்பு. அதனால திமுக அரசு வந்ததிலிருந்து எந்த ஒரு ஆய்வு குழுவோ போட்டாலும் சரி, எந்த ஒரு பொது பொதுவான விஷயத்துக்கு ஒரு விசாரணை குழுவோ போட்டாலும் சரி, அந்த குழுவுக்கு தலைவராக இருக்கிறவங்க வெளியில இருந்து நம்ம எல்லாம் பார்த்தோம்னா என்ன தோணுன்னா, ஓ அவர் வந்து ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி, அவர் ஒரு சாமானியர் அப்படிங்கிற ஒரு பிம்பம் நமக்கு ஏற்படும் அவங்கள பார்த்த உடனே. ஆனால் திமுகவோட ஹிடன் அஜெண்டா என்னன்னா, இந்த குழுவுக்கு தலைவராக இருக்காங்கல்ல அவங்க எல்லாம் திமுகவுக்கு கண்ணை மூடிட்டு சிங்சா அடிக்கணும். அது மட்டும் கிடையாது, அந்த குழுவோட அறிக்கை இருக்கு பாருங்க, அந்த குழுவோட ரிசல்ட் அறிக்கை அறிவாலயத்திலிருந்து எழுதுன மாதிரியே இருக்கணும் அப்படிங்கிறது தான் திமுகவோட திமுக அரசோட ஹிடன் அஜெண்டா. அதே மாதிரி சமீபத்தில் ஒரு குழு ஒன்று போட்டாங்க. எதுக்குன்னா, தமிழக அரசு பள்ளிகளில் ஜாதிய வன்மங்கள் அதிகமாக இருக்குது, ஜாதிய பேச்சுக்கள் அதிகமாக இருக்குது, இதெல்லாம் ஒழிக்கணும், அதுக்காக ஒரு குழுவை அமைப்போன்னு முடிவு பண்ணி நீதிபதி chandru தலைமையில ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு அரசுக்கு ரிப்போர்ட்டையும் கொடுத்துட்றாங்க. அது மீடியாக்களில் வெளிவந்த உடனே தமிழக மக்களுக்கெல்லாம் பேரதிர்ச்சி. என்னையா இது, ஜாதியை ஒழிக்கிறதுக்கு குழு போடுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜாதியை வந்து ஜாதிய வன்மங்களை அதிகரிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்கே அப்படின்னு தமிழக மக்கள் கடுமையாக தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு பண்ண தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் மிக முக்கியமான பங்கை இதில் ஆற்றியிருக்காரு. என்னன்னா, அதில் இருக்கிற அந்த தவறான விஷயங்கள்லாம் தொகுத்து மக்கள் மத்தியில் புரிகிற மாதிரி எடுத்து சொன்னார். இந்த விஷயங்கள் இப்படி இருக்கு, இது வந்து எதிராக பண்ணியிருக்காங்க, இந்த விஷயங்களை பண்ணால் நிச்சயமாக ஜாதிய வன்மங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு annamalai அவர்கள் நடப்பு விஷயத்தை ரொம்ப தெளிவாக பேசின உடனே திமுக காரவங்கள வரைஞ்சு கட்டிட்டு வந்துட்டாங்க. annamalai அவர்கள் ஜாதியவாதி, ஜாதியை ஒழிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாப்புல அப்படி இப்படின்னு பயங்கரமா வரைஞ்சு கட்டிட்டு வந்துட்டாங்க. இப்ப இந்த லிஸ்ட்ல நீதிபதி chandru அவர்களும் இருநூறு ரூபா ஊப்பிங்களோட இணைஞ்சிருக்காரு. நான் வந்து நடுநிலை chandru கிடையாது, நான் வந்து திமுகவோட chandru, நான் வந்து இருநூறு ரூபா ஊப்பி அப்படின்னு முழுசா ஊப்பியா மாறிய சந்துருவை பார், சந்திரமுகிய பார் அப்படிங்கிற மாதிரி நேற்று அவர் மேடையில பேசியிருக்காப்புல. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து ஒரு அறிக்கையை வந்து அரசுக்கு கொடுத்தேன், அந்த அறிக்கையில இருக்கிற விஷயத்த படிச்சு பார்க்காம annamalai அவர்கள் எதிர்க்கிறாரு. அந்த அறிக்கையில நாங்க என்னமோ சொல்லியிருக்கோம், அறநெறி வகுப்புகள் எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னு சுத்தி முத்தி சுத்தி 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 அறநெறி வகுப்புகள் எடுக்கணும், அதை தான் சொல்லியிருக்கோம், அதை தான் சொல்லியிருக்கோம் அப்படின்னு புலம்புறதெல்லாம் காண முடிஞ்சுது.
இந்த அறிக்கையை அரசாங்கம் நிராகரிக்க வேண்டும். எது? அறநெறி வகுப்பு கூடாது, மாணவர்கள் மொபைல் போன் எடுத்துக்கொண்டு வரக்கூடாது.
குறிப்பா அந்த ஸ்டேஜில் அவர் பேசல அவரே சொல்றாரு, கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பக்கம் நினைக்கிறேன் சம்திங், இவ்வளோ பக்கங்கள் இருக்குன்னு அவரே சொல்றாரு. இந்த பக்கங்கள் முழுவதும் அறநெறி வகுப்புகளை பத்தி தான் பேசியிருக்கீங்களா அப்படின்னு சாமானியன் கூட இன்னைக்கு சிரிச்சிட்டு வர்றாங்க. குறிப்பா அதுல இன்னொரு விஷயத்த சொல்றாரு, பள்ளிக்கூடத்துக்குள்ள மொபைல் எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், அறநெறி வகுப்புகள் வந்து நடத்தணும்னு சொல்லியிருக்கேன், இதை வேண்டான்னு பாஜக நினைக்குது, annamalai நினைக்கிறாரு அப்படின்னு பேசியிருக்காரு. இதுக்கு annamalai அவர்கள் இன்னைக்கு அக்கு வேற ஆணி வேறையா பிரிச்சு பிரிச்சு chandru அவர்களுடைய பொய்ய சல்லி சல்லியா நொறுக்கியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா கள்ளர் சீரமைப்பு மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு பரிந்துரை இந்த சமூகங்களை சேர்ந்த மாணவ மாணவியரின் கல்வி குறித்தோ இத்தனை ஆண்டுகளில் அவர்களின் சமூக முன்னேற்றம் குறித்தோ எந்த ஆய்வு முடிவுகளும் இல்லாமல் எப்படி இந்த பரிந்துரையை ஏற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த பகுதிகளில் பெரும்பான்மையினராக இருக்கும் சமூகத்தை சேர்ந்த ஆசிரியர்களுக்கு அந்த பகுதி பள்ளிகளில் உயர் பதவிகள் மறுக்கப்படுவது என்கின்ற பரிந்துரையும் இருக்கு அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா, பெயரின் முதல் எழுத்து வரிசைப்படி மாணவர்களை அமர வைப்பது, சமூக நீதி மாணவர் குழு ஒன்றை உருவாக்குவது என்ற நகைச்சுவை பரிந்துரைகள் வேற. பள்ளி தலைமை ஆசிரியர்கள் வகுப்பாசிரியர்கள் எல்லாமே மேற்கொள்ள வேண்டிய பணியை ஆளுங்கட்சியோட குழு தலையிடுவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் மத்தியிலையும் பெற்றோர்கள் மத்தியிலையும் கடும் அதிருப்தியை உருவாக்கிய ஒரு விஷயம் chandru அவர்களுடைய அறிக்கையில இருக்கு. அதை பத்தியெல்லாம் நீங்க பேசலையா அப்படிங்கிற மாதிரி annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. மாணவர்களோட நெற்றியில விபூதி போடக்கூடாது, குங்குமம் போடக்கூடாது, கையில வந்து புனித கயிறை கட்டக்கூடாதெல்லாம் சொல்றீங்களே, இதெல்லாம் அப்பட்டமா ஹிந்து மதத்துக்கு எதிரான விஷயமா இருக்கு. ஏன்னா அந்த அறிக்கையில வந்து குங்குமம் போடக்கூடாது, கயிறுல இது கட்டக்கூடாது அப்படின்னு சொன்னவங்க நீங்க வந்து இஸ்லாமியர்களோட அவங்களுடைய அடையாளங்களை அணியக்கூடாது, இல்லை கிறிஸ்தவர்களோட அடையாளங்களை அணிஞ்சிட்டு வரக்கூடாது அப்படிங்கிறதான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லவே கிடையாது அப்படிங்கிறதையும் annamalai அவர்கள் சுட்டி காட்டியிருக்காரு. அதே போல நேற்று chandru அவர்கள் பேசுற இன்னொரு விஷயத்த சொல்றாப்ல, இந்த பாசிச சக்திகள்லாம் இப்படிதான், மக்கள் படிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நினைப்பு. ஏன்னா மக்கள் படிச்சுட்டாங்கன்னா இவங்களால ஆட்சி பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க.
அதனால தான் இதே போன்ற பாசிச சக்திகள் இலங்கையில இருக்கிற லைப்ரரியை எரிச்சாங்க அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டா சொன்னார்.
நூலை பார்த்து அச்சப்படக்கூடியவர்கள் ஒரு சிலர் தான். யார் என்றால் அவர்கள் தான் பாசிசவாதி. ஈழத்திலே யாழ்ப்பாணத்திலே அங்கே இருக்கக்கூடிய யாழ்ப்பாண நூலகத்துடைய நூலகம் எரிக்கப்பட்டது.
அதுக்கு இன்னைக்கு annamalai அவர்கள் சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காங்க. ஐயா chandru அவர்களே, நீங்க சொன்ன அதே யாழ்ப்பாண நூலகத்துல எரிஞ்சு போன நூலகத்தை கட்டமைச்சது யார் தெரியுமா? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் கட்டமைச்சிருக்காரு. பதினாறாயிரம் புத்தகங்களை வழங்கியிருக்காரு இந்திய அரசு சார்பில். அது மட்டும் கிடையாது, அதே யாழ்ப்பாணத்துல சுமார் பதினோரு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புல கலாச்சார மையத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னு நச்சுன்னு ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா chandru அவர்களுக்கு உரைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஐயா chandru அவர்களே, தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடையை திறந்து வச்சிருக்கிற திமுக அமைச்ச குழுல தான் நீங்க இருக்கிறீங்க. நீங்க எங்களுக்கு நூலகம், அறநெறி, கலாச்சாரம் குறித்தெல்லாம் எங்களுக்கு பாடம் எடுக்க தேவையில்லை அப்படின்னு annamalai அவர்கள் ஒரு சரியான ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கையில மெகா ஹைலைட் வந்து இதுதான். annamalai அவர்கள் chandru அவர்களுக்கு நறுக்கு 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 நறுக்குன்னு கொட்டு வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, திரு chandru அவர்களே, உங்களுடைய வேலை அறிக்கை அளித்ததோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க மறந்துட்டீங்க போல இருக்கு. அரசின் பொதுமக்கள் சார்ந்த நடவடிக்கைக்கு ஆதரவும் எதிர்ப்பும் தெரிவிப்பதுதான் பொறுப்புள்ள எதிர்க்கட்சிகளின் பணி. திமுகவோட கொள்கைகளை மாணவ சமுதாயத்தின் மீது திணிப்பதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அரசியல் பேச வேண்டும் என விருப்பம் இருந்தால் திரு chandru அவர்கள் அதிகாரப்பூர்வமாக திமுகவில் இணைந்து கொள்ளலாம், இருநூறு ரூபா ஊப்பியாக இணைந்து கொள்ளலாம். அதை அவர் சொல்லலை, நானா சொல்றேன். அதை விடுத்து சுயலாபத்துக்காக அரசு அமைக்கும் குழுக்கள்ல அமர்ந்து கொண்டு மக்களின் வரி பணத்தில் திமுகவின் கொள்கைகளை குழு அறிக்கை என்ற பெயரில் மாணவ சமுதாயத்தின் மீது திணித்தால் அதற்கான எதிர்ப்பு நிச்சயம் இருக்கும் என்பதை உறுதிப்பட தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றும் தேசப்பணியில் k annamalai அப்படின்னு நறுக்குன்னு பதிலடியை கொடுத்திருக்காரு. இப்படி chandru அவர்கள் பேசினதும் திமுகவோட தலைவர்கள்லாம் எப்படி தெரியுமா ஜாதியை ஒழிச்சாங்க, திமுக இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் எப்படி தெரியுமா ஜாதியை ஒழிச்சாங்க அப்படின்னு அவங்க பேசுற அந்த ஒட்டுமொத்த ஆடியோக்களையும் இறக்கி விட்டுருக்காங்க.
ஜாதின்னு கேட்டாரு. ஜாதியை சொன்னேன். நீ பறையமா தான், நீ பறையமா தான். என்னன்னு வன்னியர் என்ன பெருசா நினைச்சுக்காத, வன்னியர் என்ன பெருசா நினைச்சுக்காத.
தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது. நீங்க எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ, பொது குளத்துல நடக்காதீங்களோ, அது போல சொல்லாடல் தான் அந்த வார்த்தை. நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன் இதை சொல்றேன்னா,
நியூஸ் செவன்ல நியூஸ் செவன்ல இதை ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கும்.
அது கலைஞர் தான் சொன்னாரு. நாங்க என்ன
உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
அம்மா அதுவும் எங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே.
அதற்கு பிறகு ஏழு எட்டு ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை, அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை.
அதை செய்யாம சொல்றாரு மாநிலங்கள் செய்யுங்கன்றாரு. ஆனா அம்பட்டங்கடை முடிவற்ற கடையை, அம்பட்டங்கடை முடிவற்ற கடையை
தொழில் ரீதியா போயிருப்போம். ஆனா தமிழ்நாடு பூரா ரெட்டியார்கள் இருக்க சொன்ன பிறகுதான் அந்த ஜீவோ வச்சுதான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு ஜீவோவும் நான் போட்ட ஜீவோ, கலைஞர் போட்ட ஜீவோ. அந்த ஜீவோ இன்னைக்கு தமிழ்நாடு பூரா பிசி வாங்குறோம்னா அதுக்கு அடிப்படை காரணம் இதுதான். இப்ப ஓபிசி வந்து பாபா சொன்னாரு வாங்கிடலாம், வாங்கிட்டா சந்தோஷம். அரசியல் வரும் போகும், அது அரசியல் நிரந்தரம் இல்ல. ஆனால் இந்த சமுதாயத்துக்கு எதையாவது செய்ய தைரியமா செய்யணும்னா நானும் அண்ணன் நேரு மந்திரியா வந்தா மட்டும்தான் செய்ய முடியும். வேற யாரும் தைரியமா செய்ய மாட்டாங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்களை மக்கள் தேட தொடங்கியிருக்காங்க. எங்கேயா போனாப்ல விஜய், கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் நீட்டை ஒழிப்போம் அப்படி இப்படின்னு பேசினாப்ல. இப்ப ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை நடந்து சட்டம் ஒழுங்கெல்லாம் சீர்கெட்டு இருக்கு. இந்த திமுக அரசாங்கம் மின்சார விலையை கண்ணா பின்னான்னு ஏத்தி இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலையே. விஜய் அவர்கள் மத்திய அரசை எதிர்க்கணும்னா மட்டும்தான் வாயை திறப்பாப்லையா, திமுகவை எதிர்க்க என்னையா உனக்கு பயம் அப்படின்னு கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீட் தேர்வு பற்றி பேசின எங்க தலைவரே மின்கட்டண உயர்வு பற்றி ஏயா பேசல, பகுஜன் சமாஜ்வாதி தலைவர் கொலை பற்றி ஒரு அறிக்கை கூட இல்லை, மையத்தை போல நீங்களும் அங்கேயே இணைந்து விடலாமே, எதுக்கியா இந்த கபட நாடகம்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நீங்களும் வந்து கமலை போல திமுகவில் போய் இணைஞ்சிடலாமே, எதுக்கு தனியாக கட்சி ஆரம்பிக்கிறேன், நான் உருட்ட போறேன் நவுத்த போறேன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு கண்ணா பின்னான்னு கேட்டிருக்காங்க. கண்ணா பின்னான்னு உங்க உங்க தகப்பனுக்கு நல்ல புதல்வனாக இருக்க பாருங்கள், அப்புறம் நல்ல முதல்வனாக யோசிக்கலாம் அப்படின்னு நச்சுன்னு பதிலடிய கொடுத்துருக்காங்க. ஏன்னா நடிகர் விஜய் அவர்கள் நீட்டு அப்படி இப்படின்லாம் பேசின விஜய் அவர்கள் அப்படியே கம்முன்னு அமைதியாயிட்டாப்ல. ஏன்னா கள்ளசாராய விவகாரத்தில் பேசி திமுக காரவங்க கண்ணா பின்னான்னு மிரட்டியிருப்பாங்க போல இருக்கு. அதுக்கு பயந்துட்டு ஐயோ நம்ம இந்த படம் வர்ற வரைக்கும் வெளியில பேசவே கூடாதியா, திமுக அரசை பத்தி வாயே திறக்க கூடாதியா அப்படின்னு பயந்து போயிருக்கிற பயந்தாங்கோழி தான் இந்த விஜய். திமுக அரசை கேள்வி கேட்கறதுக்கு நம்ம புதுசா போய் எங்கேயும் வந்து தேட தேவையில்லை, எழுத தேவையில்லை. ஸ்டாலின் அவர்கள் கடந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்காரு, கருணாநிதி அவர்கள் கடந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு அதை எடுத்தாலே போதுமையா அப்படிங்கிற மாதிரி தமிழக பாரதிய ஜனதா கட்சி சரியான ஒரு பதிலடியை, சரியான ஒரு நோஸ்கட்டை திமுகவுக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வார்த்தைக்கு வார்த்தை நான் கலைஞரின் மகன் என்று மார்தட்டி கொள்ளும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, உங்கள் தந்தையின் இந்த நியாயமான கேள்விக்கு பதில் சொல்ல திராணி உள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கருணாநிதி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு அன்னைக்கு ஒரு பதிவை போட்டிருக்காரு. என்ன பதிவை போட்டிருக்காருன்னா, விலைவாசி உயர்வுக்கு மத்திய அரசுதான் காரணம் என்றால் தமிழகத்திலே பால் விலை, பேருந்து கட்டணம் விலை, மின் கட்டணத்தை எல்லாம் உயர்த்தியதுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டிருக்காப்ல. இதுக்கு பதில் சொல்ல முடியுமாயா அப்படின்னு கண்ணா பின்னான்னு இன்னைக்கு சாமானியர்களும் சேர்ந்து கேள்விகளை முன் வச்சுட்டு வர்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக பாரதிய ஜனதா கட்சி நச்சுன்னு திமுகவுக்கு ரிப்ளைவை கொடுத்துருக்காங்க. ஏன்னா திமுகவினர் இந்த மின்சார விலை உயர்வுக்கு நாங்கள் காரணம் கிடையாது, மத்திய அரசு தான் காரணம் அப்படி இப்படின்னு உருட்டிட்டு வர்றாங்க. அதுக்கு ஒரு காணொளி மேக் பண்ணி இந்தந்த விஷயங்கள் இதுதான் ஏன் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சரியான ஒரு பதிலடியை கொடுத்துருக்காங்க.
ஆட்சிக்கு வருவதற்கு முன் தொட்டால் ஷாக்கடிக்கும் மின் கட்டணம் என்று பட்டிதொட்டியெல்லாம் பரப்புரை செய்தார் தமிழக முதல்வர்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமுல்படுத்தப்படும்.
தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தி மாதா மாதம் மின் கட்டணம் கணக்கெடுக்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை காற்றில் பறக்கவிட்டு வருடாவருடம் மின் கட்டணத்தை உயர்த்தி மக்களுக்கு ஹை வோல்டேஜ் கரண்ட் ஷாக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார் தமிழக முதல்வர். பொருத்தப்பட வேண்டிய ஸ்மார்ட் மீட்டர் முதலிய மீட்டர்களை சரியாக பொருத்தாமல் தேவையான மின் உற்பத்தியை செய்ய திறனின்றி முழுக்க முழுக்க தனியாரை நம்பி இயங்கி வருகிறது இந்த கையாலாகாத அரசு. இவ்வாறு ஆர் டி எஸ் எஸ் திட்டத்தின் கீழ் மேற்கொள்ள வேண்டிய எந்த பணிகளையும் சரிவர செய்ய தவறிய இந்த விடியா அரசு மத்திய அரசை குற்றம் சாட்டுகிறது. இலவச சூரியொளி மின்சாரம் மூலம் மக்களின் மின் கட்டண சுமையை மத்திய அரசு குறைத்துக் கொண்டிருக்க திமுகவோ அதே மின்சார கடனை மக்கள் மீது சுமத்தி வேடிக்கை பார்க்கிறது. எந்த துறையும் விட்டு வைக்காத திமுகவின் ஊழல் கரங்கள் மின்சாரத்துறையிலும் தங்கள் கைவரிசையை காட்டி அதையும் ஈடுகட்ட வருடாவருடம் மின் கட்டணத்தை உயர்த்தி இன்று மின்சாரம் என்று நினைத்தாலே ஷாக்கடித்து கிறங்கும் நிலைக்கு தமிழக மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர்.
அடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்க அதுக்கு வட்டியும் முதலுமா தமிழக பாரதிய ஜனதா கட்சி இன்னொரு ரிப்ளையும் கொடுத்திருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, அரசியலுக்காக எமர்ஜென்சி குறித்து இப்போது பேசும் ஒன்றிய பாஜக அரசு கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற தயாரா அப்படின்னு கேட்க, இந்தா வாங்கிக்க இந்தா வாங்கிக்க அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கடந்த கால வரலாறுகள், திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்ப என்னென்ன பண்ணிட்டு இருந்தீங்க போன்ற பல்வேறு விஷயங்களை எடுத்து போட்டு தேரை இழுத்து தெருவில் விட்ட கதையா ஸ்டாலின் அவர்களுக்கு நச்சுன்னு பதிலடியாக கொடுத்திருக்காங்க.
ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் ஜனநாயகம் புதைக்கப்பட்டு பாரதம் முழுவதும் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள ஒட்டுமொத்த தேசமும் சிறைபிடிக்கப்பட்ட அந்த கொடூர தினத்தை இந்திய அரசியலமைப்பு படுகொலை தினமாக அறிவித்தார் நமது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். தாங்கள் செய்த மாபெரும் வரலாற்று பிழையை இவ்வாறு பொதுவெளியில் அடையாளப்படுத்திவிட்டார்கள் என்ற விரக்தியில் காங்கிரஸ் ஏதேதோ உளறிக் கொண்டிருக்க தன் பங்கிற்கு குட்டையை குழப்பிக் கொண்டிருக்கிறார் தமிழக பொம்மை முதல்வர்.
இப்போ நெருக்கடி நிலையை பத்தி பாராளுமன்றத்தில் தொடர்ந்து பேசுறாங்க. ஆனா நாம அவங்க கிட்ட கேட்கிற கேள்வி, நெருக்கடி நிலை காலத்துல ஒத்திசைவு பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வியை உடனடியாக மாநில பட்டியலுக்கு மாற்ற ஒன்றிய அரசு தயாரா இருக்கா?
உங்கள் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆட்சியில் இருக்கும் போது இந்திரா காந்திக்கு சாமரம் வீசியும் அவரின் மருமகளுக்கு சிவப்பு கம்பளம் விரித்தும் மத்திய அமைச்சரவையில் அமர்ந்திருந்த உங்களுக்கு இந்த கோரிக்கை நினைவுக்கு வரவில்லையா? அப்பொழுதெல்லாம் கள்ள மௌனம் சாதித்த நீங்கள் இப்பொழுது கபட நாடகம் ஆடுவது ஏன்? மத்திய அமைச்சரவை பதவியில் இருந்து கொண்டு எவ்வாறு ஊழல் செய்வது, எப்படி கல்லா கட்டுவது என கனவு கண்டு கொண்டிருந்த திமுகவிற்கு கடந்த பத்தாண்டுகள் பேரிடியாக வந்திறங்கியது. பெட்டி பெட்டியாக பணம் பார்த்துக் கொண்டிருந்தவர்களுக்கு பெரும் தடையாகவும் ஏழை எளிய மக்கள் மருத்துவம் முதலிய பெரும் படிப்புகளை இலவசமாக படிப்பதற்கும் உதவுவது இந்த மத்திய கல்விக் கொள்கை. அதை உடைக்கவே இது போன்ற போலி மாநில உரிமை குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார் தமிழக முதல்வர்.
இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.